Hi hello welcome to Tamil YouTube channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸோ எஸ் ஒரு மார்வல் மூவி இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்குங்க. வேலண்டைன்ஸ் டே வீக்கெண்டுக்கு இந்த மூவி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எந்த மூவின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ கேப்டன் அமெரிக்காவோட ஃபோர்த் மூவியான Captain America New Brave World February fourteen அந்த மூவி ரிலீஸ் ஆயிருந்துச்சு தேட்டர்ஸில். ஆக்சுவலாக நான் மார்வலுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேனுங்க. பட் அந்த மார்வலே என்னை ஒரு ஒரு படத்துலையும் அடித்து துவம்சம் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். Because ஏன்னா எந்த படமுமே சரியில்லைங்க. ஸோ ரீசெண்டாக வந்த மூவிஸ்லேயே எனக்கு உயிர் கொடுத்த ஒரே மூவி டெட்பூல் விசஸ் உல்வரின் தான். அதுக்கு முன்னாடி போகணுன்னா ஸ்ட்ரைட்டாக டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்றுக்கு தாங்க போகணும். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு நாளுமே ஹாப்பியான நாளாக இல்லை. ஸோ ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ மூவிஸ் எனக்கு தெரிஞ்சு கடைசியாக வந்த படங்கள்லேயே எனக்கு தெரிஞ்சு பெட்டர் வந்து டெட்பூல் விசஸ் உல்வரின் தாங்க. ஸோ மிச்சப்படி எல்லா மூவியுமே சுமார் தான். ஸோ இந்த மூவி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப்பில் தான் இந்த மூவி நான் போய் பார்த்தேன். ஸோ இந்த மூவி எப்படி இருக்குன்னு அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு ஸ்பாய்லர் ஃப்ரீ வீடியோ தாங்க. ஸோ அதனால் இந்த மூவியில் எந்த ஒரு ஸ்டோரியும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த மூவியோட ரிவ்யூவை நீங்கள் படம் பார்க்கலனாலும் பார்க்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. So Captain America New Brave World. So இந்த மூவியில் captain america வர்றது நம்ம ஃபால்கனுங்க. ஸோ நம்ம ஃபால்கன் வந்து இப்போ கேப்டன் அமெரிக்காவை மாறிட்டார். ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டு கேப்டன் அமெரிக்காவை மாறிட்டார். பட் ஆப்வியஸாக அவர் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் தான். ஸோ எந்த ஒரு சூப்பர் பவரும் கிடையாது. ஸோ நம்ம ஸ்டீவ் ராஜர்ஸ் மாதிரி இவருக்கு எந்த ஒரு சூப்பர் பவர் ஒரு சூப்பர் சீரமும் இவர்கிட்ட இல்லை. ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் கேப்டன் அமெரிக்காவை மாறினா ஸோ எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதாங்க இந்த மூவியோட ஸ்டோரியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் ட்ரைலர் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்குங்க இந்த மூவியில் ரெட் ஹல்க் இருக்காரு. ஸோ எனக்கு அந்த கேரக்டரை இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கலாம்னு தோணுதுங்க. Because ஏன்னா ஸோ ரொம்பவே கம்மி ஸ்க்ரீன் டைம் மாதிரி இருந்துச்சு. பட் கேரக்டரோட ரைட்டிங் நல்லா தாங்க இருந்துச்சு. பட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இன்னும் நிறையா கொடுத்துருக்கலாம். ஸோ டக்குன்னு முடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அது மட்டும் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா சீரியஸ் எல்லாமே சூப்பராக இருந்திருக்குங்க. ஸோ ரெட் ஹல்கோட கேரக்டர் அவ்வளோக்கா யாருமே பார்த்தது கிடையாது. ஸோ ஆக்சுவலாக காமிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு வேணால் அந்த கேரக்டர் பற்றி அவ்வளோக்கா தெரியும். பட் ரெட் ஹல்கை பற்றி கண்டிப்பாக இவங்க இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாங்க. So normal human being Captain America வானா ஸோ எந்த மாதிரி இருப்பாரோ ஸோ அதே மாதிரி தாங்க இருந்தார். ஸோ ஆக்சுவலாக செம்மையான ஆக்டிங் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ அவர் captain america ஆனதை நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த மூவி பார்த்தா நிறைய பேர் இவர் captain america அக்செப்ட் பண்ணிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் ஸ்டீவ் ராஜர்ஸ் மாதிரி வராதாங்க. பட் இந்த கேரக்டரை செம்மையாக புல் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த மூவியில். ஸோ அந்த கேரக்டருக்கு இந்த மூவியில் செம்மையான ரைட்டிங் இருக்குங்க. ஸோ அந்த ரைட்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனாலே இந்த கேரக்டர் ஸோ நம்ம நெஞ்சில் வந்து கொஞ்சம் அதிகமாக நிற்கிற மாதிரி இருக்குது. அண்ட் then இந்த மூவியோட ஸ்டோரியில் கண்டிப்பாக இன்னுமே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாங்க. ஸோ ரொம்ப வீக்கான ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஓப்பனாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க இந்த மூவியோட ஸ்டோரி. ஸோ கொஞ்சம் ட்விஸ்டோட நல்லா பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு எண்டிங் பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ சீரியஸாலுமே கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ கிளைமேக்ஸ் ஃபைட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ கிளைமேக்ஸ் ஃபைட்டில் நம்ம ரெட் ஹல்கோட கேரக்டர் புல் ஆஃப் பண்ணது, அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் அமெரிக்காவோட கேரக்டர் புல் ஆஃப் பண்ணது. ஸோ இது ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இந்த மூவியில் ஹியூமர் நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ தமிழ் வெர்ஷனும் நல்லா தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம் தேட்டர்ஸில். ஸோ உண்மையாக சொல்ல போனால் இதுக்கு முன்னாடி வந்த captain america மூவிஸ்க்கு ஒரு அளவுக்கு ஈக்குவலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த மூவி.
பட் நம்மளால் ஏற்றுக்க முடியாது தான். Because ஏன்னா ஸ்டீவ் ராஜர்ஸோட ஒரு ரோலில் இன்னொரு ஒரு captain america அப்படிங்கிறப்ப ஸோ இந்த மூவி கொஞ்சம் அந்த இடத்துல லோ ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஸோ மொத்தத்தில் இந்த மூவி நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ ரீசெண்டாக வந்த மார்வல் மூவிஸ்க்கு இந்த மூவி எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே எனக்கு தெரிஞ்சு போர் அடிக்கலைங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் தேட்டர்ஸில் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மூவியில் ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் இருக்குங்க. ஸோ அந்த மூவியோட போஸ்ட் கிரெடிட் சீனில் ஒரு பெரிய படத்துக்கு லீட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த லீடை முன்னாடி இருக்கிற நிறையா படத்தில் கொடுத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் இதில் ஏன் திரும்பி அதே லீடை வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு தரமான மார்வல் மூவிஸை பார்க்க நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டூம்ஸ்டே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு தோணுது. ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் டியூட் தமிழ் channel.